ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கான காட்ஸ் வாய்ஸ் என்னன்னு கேட்போமா? ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல, அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து, நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி அப்படின்னு எலியா இங்கே ஒரு ஜெபத்தை பண்றதை நம்ம பார்ப்போம். ஆமாங்க, எலியாவுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு இசபேல் என்ன பண்ணுவாங்கன்னா அவரை கொன்று போடணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுவாங்க. இதை தெரிஞ்சு என்ன பண்ணுவாருன்னா, எலியா தன் ஜீவனை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வனாந்திரத்துல பிரயாணம் பண்ணி ஒரு சூறை செடி கீழே படுத்துக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை பண்ணுவார். ஆனால் ஆண்டவர் அவரை தட்டி எழுப்பி, இல்லை, நீ போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது, நீ தமஸ்குவுக்கு போகணும், நீ என்னோட வேலையை இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவரை தட்டி எழுப்பி அனுப்புவாருங்க. ஆமாங்க, இன்னைக்கு கூட நம்மள நிறைய பேர் நிறைய பிரச்சனையில் இருப்போம். கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை, பெற்றவங்க சரியில்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்க சரியில்லை, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, வியாதி இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு வேளை கடவுள்கிட்ட கேட்போம். என் ஜீவனை எடுத்துக்கோங்க, இதுக்கு மேலே என்னால் உயிர் வாழ முடியாது. ஒரு வேளை கிறிஸ்தவங்களாக இருந்தால் இயேசுக்கிட்ட கேட்போம். கிறிஸ்தவங்களாக இல்லைனா ஏதோ ஒரு கடவுள்கிட்ட, கடவுளே என் உயிரை எடுத்துக்கோங்க, என்னால் வாழ முடியல, என்னால் இந்த பிரச்சனையை சகிக்க முடியல அப்படின்ட்டு ஒரு வேளை இன்னைக்கு யாராவது புலம்பிட்டு இருக்கீங்கன்னா உங்களை பார்த்து தான் இன்றைக்கி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, இல்லை உன் வாழ்க்கை இன்னும் முடியல, நீ போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது, நான் உன் கூட இருக்கிறேன், ஸ்டே ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஆண்டவர் உங்களை தட்டி எழுப்புறாரு. ஸோ don't worry. உங்கள் பிரச்சனையை பார்த்து உங்கள் வாழ்க்கையை பார்த்து பயந்து போயிட்டு என் உயிரை எடுத்துக்கோன்னு இனி நீங்கள் கேட்காதீங்க. உயிரோடு இருக்கிறவர் உங்கள் கூட இருக்கிறாரு, அவர் உங்களை பார்த்துக்குவார். அவர் வழியிலே போங்க, அவர் உங்களை பாதுகாத்துப்பார், உங்களுக்கு உதவி செய்வார், உங்கள் நிலைமையெல்லாம் மாற்றுவார். ஸோ இன்றைக்கான அந்த காட்ஸ் வாய்ஸை கேட்டு அதுபடி நடப்போம். God bless you.